Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். வீரத்துறவி ராமகோபால் ஐயா அவர்களுக்கு தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாள் கொண்டாடினாங்க இந்து புரட்சி முன்னணி தலைவர் சந்திரகுமார் ஐயா, அவங்க குடும்பம், அவங்கள சுற்றி இருக்கிற ஆன்மீக அன்பர்கள். சில பேர் நினைக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் இது தேவையா, இந்த வேலை தேவையா அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் நல்லா ஆன்மீக அன்பர்கள் புரிஞ்சுக்கிறலாம். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, மதம் எல்லாம் ஒன்றாத்தே இருக்குது, மனிதர்கள் தான் வேறுபட்டு போயிருக்கிறோம். ஏன்னா கிறிஸ்துவ மதத்தில் பைபிளில் என்ன சொல்லுது? நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க, நல்லதை அனுபவிங்க. இதே மாதிரி தான் இஸ்லாமிய மதத்துலேயும் இந்து மதத்துலேயும் சொல்கிறாங்க. மனிதர்கள் தான் அதை வேறுபடுத்தி அதை பிரச்சனையாக்கி அதிலிருந்து சில பேர் சம்பாதிக்க பார்க்குறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களுக்கும், அது எந்த தலைவராக இருந்தாலும் சரி, நல்லது செய்தவர்களுக்கு மட்டும், கெட்டது செஞ்சு தலைவராகி அவங்களுக்கு ஜால்ரா போட்டு அவங்கள கொண்டாடுறது வேஸ்ட்டு. ஏன்னா அவங்கள மாதிரியே பிள்ளைங்க பழகிடுவாங்க, அதாவது நம்மளுடைய தலைமுறைகள் பழகிடுவாங்க. ஓ, இவங்கெல்லாம் இவ்வளவு ஏடாகுடம் பண்ணாங்களாம், இவங்களை கொண்டாடுறாங்கப்பா, அப்போ நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு, அதாவது தவறான வழியில் போயிடுவாங்க பிள்ளைங்க. பிள்ளைங்க வந்து கோடிக்கணக்கில் சம்பாரித்து வச்சாதே பெற்றவங்களுக்கு பெருமை அப்படின்னு கிடையாதுப்பா. அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க யாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி மோசம் பண்ணாமல், தொந்தரவு பண்ணாமல், அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்காமல், அவங்களுடைய வேலை பார்த்துக்கிட்டு, இன்னொன்று சட்டவிரோதமான செயல்கள் செய்யாமல், அன்றாட தேவைகளுக்காக நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறாங்களா, அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கிற பிள்ளைங்க தாப்பா பெற்றவங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குற ஒரு நல்ல பெயர், நல்ல சந்தோஷம். இப்போ பாருங்கள், அன்னைக்கு ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாருக்குமே அருமையான அன்னதானம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தாம்பரத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. எனக்கு போகிறதுக்கு முடியலை, இருந்தாலும் இந்த வீடியோ பதிவு செய்யணும் நம்மளுடைய ஆதரவாளர்களுக்கு அப்படின்னு உங்களுக்காக இந்த வீடியோ பதிவு கொண்டு வந்திருக்கேன். எவ்வளவு அருமையாக ஒற்றுமையாக அங்கே இருக்கிற மக்கள் ராமகோபால் ஐயா அவர்களுக்கு அந்த தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள், இந்துக்களுக்காக கொண்டாடுற விஷயங்கள், இந்துக்களுக்காக போராடினவங்க, இந்து தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு இருக்கிறவங்க தலைவர்களை எல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொண்டாடணும் அப்படின்னு நினச்சி முறைப்படி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா, இந்து புரட்சி முன்னணி அமைப்பு நிறுவன தலைவர் சந்திரகுமார் ஐயா அவர்களும் அந்த அமைப்பில் இருக்கிற அடியார்களும் அவர் குடும்ப உறவுகளும் சேர்ந்துதாப்பா அப்பாவுக்கு உதவிகள் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு பெரிய அளவில் எல்லாருமே நன்றி சொல்லி அதில் கலந்துக்கிறணும். நான்லாம் நன்றி சொல்கிறதுக்கு மட்டும்தான் கலந்துக்க முடியலை. ஏன்னா இங்கேருந்து போகிறதுக்கு தூரம், என்னுடைய குடும்ப சூழ்நிலை போகிறதுக்கு முடியலை. இருந்தாலும் ஐயாவுக்கு வாழ்த்த சொல்லிவிட்டு இந்த வீடியோ பதிவையாவது பண்ணிடணும் அப்படின்னு பண்ணுறேன். விஷயம் என்னென்னா, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள், அதாவது நிறைய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே எடுத்து எடுத்து பெரியவங்க சொல்லும்போது கொண்டாடும்போது இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற இளைய சமுதாயம் அவங்கள கொண்டாடின அந்த மகிழ்ச்சியோடு சேர்ந்து நல்ல விஷயங்களை கற்றுப்பாங்க. ஓ, இவர் இதையெல்லாம் பண்ணியிருக்காரா, அப்போ இவர்னால தான் இன்றைக்கி நம்ம இப்படியெல்லாம் நல்லா நிம்மதியாக இருக்கோமா, நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணி கஷ்டம் கொடுத்தவங்களை எதிர்த்து நின்று போராடி காப்பாற்றுனது இவர் தானா அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. உண்மை தெரிஞ்சு பிள்ளைகளும் கலந்துப்பாங்க. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நல்ல விஷயத்தை செய்யணும் அப்படின்னு மனசில் ஒரு உறுதி எடுப்பாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் சின்ன பிள்ளைகளை, இளைய தலைமுறைகளை நம்ம கலந்துக்க வைக்கும்போது நல்லது நடக்கும், நல்ல சமுதாயம் உருவாகும். நல்ல சமுதாயம் அப்படின்னா சில பேர் நினைக்கிறது ஆடம்பர வாழ்க்கை, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஊர் சுற்றுறது, பெரிய பெரிய பங்களா, காரு, சொத்து, சுகம், யார் எப்படி போனால் என்ன, நம்ம இஷ்டம் நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறதே நல்ல சமுதாயம்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது நல்ல சமுதாயம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சில பேருக்கு அதனால பாதிப்பு தான் ஏற்படுது. நல்ல சமுதாயம்னா என்னென்னா நல்ல பழக்க வழக்கங்கள், மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உதவி செய்கிறது, பிள்ளைகளுக்கு நீதி நேர்மையை கற்றுக் கொடுப்பது, எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை இழிவுபடுத்தி பேசக்கூடாது, இதுவும் நாட்டுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி. முக்கியமாக இன்றைக்கி விவசாயம் ரொம்ப ரொம்ப தேவை. இந்த நாட்டின் உயிர் நாடியே விவசாயம்தான். அதே மாதிரி எல்லா தொழிலும் இப்படி எல்லா நல்ல விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் அது நம்ம வாழ்க்கை உதவிக்காக படித்தது அப்படின்னு பெற்றோர்களை மதிப்பது, பெரியோர்கள் நம்மை சுற்றி இருக்கும் உறவுகளுக்கு மதிப்பு கொடுப்பது, சிறியோர்களுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி புரிய வச்சு நல்வழிப்படுத்துவது, வாயில்லாத நல்ல ஜீவராசிகளுக்கு இரக்கம் காட்டுவது, இப்படி தொலைநோக்கு சிந்தனையோடு சுயமரியாதையோடு வாழ்கிறதப்பா நல்ல சமுதாயம் அப்படின்னு நாங்கள் எல்லாம் ஆன்மீகமாக பேசும்போது பேசிக்கிற கருத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள்லாம் இப்படித்தான் இருப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.